தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு சற்று முன் பதவி வழங்கப்பட்டது. திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு சற்று முன் கட்சி பதவி வழங்கப்பட்டது. எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் ஆன பின்பாக பாஜகவுடன் சமீபத்தில் உறவை புதுப்பித்துக் கொண்டார். பாஜகவுடன் உறவை புதுப்பித்துக் கொண்டதாலும் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டதாலும் அன்வர் ராஜா சமீபத்தில் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவிலிருந்து விலகி மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு சற்று முன் கட்சி பதவி வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் இதனை அறிவித்துள்ளார். திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு திமுகவின் இலக்கிய அணி தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் இலக்கிய அணி தலைவராக அன்வர் ராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். அன்வர் ராஜா திமுகவின் இலக்கிய அணி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தமிழில் புலமை வாய்ந்தவரா என்பது தெரியவில்லை. இலக்கியத்தில் இலக்கணத்தில் புலமை வாய்ந்தவரா என்பதும் தெரியவில்லை. பொதுவாக இலக்கிய அணி தலைவராக இலக்கியத்தில் இலக்கணத்தில் புலமை வாய்ந்தவர்களைத்தான் நியமிப்பார்கள். ஆனால் அன்வர் ராஜாவை நியமித்துள்ளார்கள். சும்மா பதவி கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்துள்ளார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் அன்வர் ராஜா திமுகவின் இலக்கிய அணி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக சற்று முன் அறிவிப்பு வெளியாகியுள்ளது.